சோ அவர்கள் சொன்ன ஒரு பாயிண்ட். கலைமாமணி விருதை வாங்க மறுத்த கண்ணதாசன். இந்த சம்பவம் தெரியுமா? தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த சூழலில் சோ அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் காரணமாக கலைமாமணி விருதை கவிஞர் கண்ணதாசன் வாங்க மறுத்தாராம். இதன் காரணம் என்ன தெரியுமா? தமிழ் சினிமாவில் காலங்கள் பல கடந்து போனாலும் எண்ணற்ற பாடல்கள் இன்றும் மக்கள் கேட்கும் பாடலாகவே உள்ளது. அப்படி மக்களின் எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றாற் போலவும் துவண்டு விழும் நேரங்களில் தூக்கிவிடும் ஊன்றுகோலாய் பாடல் வரிசைகள் எழுதிய கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வரும் நபர் கண்ணதாசனாகத்தான் இருக்க முடியும். இவரின் பாடல் வரிகள் என்றும் அழியாத ரகசியத்தை தன்னுள் அடக்கியவை. நடிப்பின் மேல் கொண்ட தீரா காதலால் தனது 16 வயதில் சென்னைக்கு ஓடி வந்தவர் கண்ணதாசன். நடிப்பின் மீது ஆசை கொண்டு வந்த அவருக்கு முதலில் கிடைத்தது எழுதக்கூடிய வாய்ப்புதான். பல படங்களில் இவர் நடித்தும் உள்ளார். கண்ணதாசன் முதல் முதலில் எழுதியது கன்னியின் காதலி என்ற படத்தில் இடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாடல். சுமார் 4500 படங்களுக்கு பாடல் எழுதிய கண்ணதாசன் 6 படங்களை தயாரித்தும் உள்ளார். மேலும் ஏராளமான நூல்களை எழுதியும் உள்ளார். கண்ணதாசன் பல படங்களுக்கு கதை மற்றும் வசனம் எழுதியுள்ளார். மேலும் 7 பத்திரிகைகளில் ஆசிரியர், எழுத்தாளர் போன்ற முக்கிய பொறுப்புகளையும் வகித்துள்ளார். இவை அனைத்தும் தனது 54 வயதிற்குள் செய்தவர் கண்ணதாசன். உலகிலேயே தனக்குத்தானே இரங்கல் எழுதி கொண்ட ஒரு நபர் கண்ணதாசனாகத்தான் இருக்க முடியும். இறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இதை அவர் எழுதிவிட்டாராம். இவர் இறுதியாக எழுதிய பாடல் மூன்றாம் பிறை படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே பாடல். கண்ணதாசனிடம் ஒரு பாடலின் காட்சியை விவரித்துவிட்டால் குறைந்தபட்சம் 30 நிமிடங்களில் அந்த பாடலை எழுதி கொடுத்துவிடும் திறமை கொண்டவராம். அப்படி கவிஞர் கண்ணதாசன் இருந்த காலகட்டத்தில் ஒரு வருடத்தில் வெளியாகும் பல படங்களுக்கு அவர்தான் பாடல் எழுதுவாராம். பல நல்ல பாடல்களை எழுதியவர் இவர். ஒரு முறை 77, 78 அந்த காலகட்டத்தில் கண்ணதாசனுக்கு கலைமாமணி விருது வழங்குவதாக முடிவு செய்யப்பட்டு அதனை அறிவித்துள்ளாராம். அப்பொழுது உடனே கவிஞர் கண்ணதாசன் சோ அவர்களை தொடர்பு கொண்டு, இந்த பத்திரிகை எனக்கு கலைமாமணி விருது அறிவித்துள்ளார்கள், இதனை வாங்குவதா வேண்டாமா என்று கேட்டாராம். அதற்கு சோ அவர்கள் சொன்னாராம், இந்த விருதை கொடுக்க ஆரம்பித்து 15 வருடங்கள் ஆகிறது கவிஞரே. இந்த 15 வருடத்தில் முதல் 2 வருடத்திற்குள்ளேயே உங்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் கொடுக்கவில்லை. கோட்டா சிஸ்டத்தில் வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுத்துவிட்டு உங்களுக்கு இப்போது வந்து கொடுக்கிறார்கள். இதை வாங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இன்னும் மரியாதை கிடையாது. இந்த விருதுக்கு மரியாதை ஆகிவிடும். எனவே அதை வாங்க வேண்டாம் என்று கூறினாராம். அதன்பின் கண்ணதாசன் கலைமாமணி விருதை வாங்கவில்லையாம், புறக்கணித்து விட்டாராம்.